உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காவேரியோடைய வளகாப்பு அப்படிங்கும்போதே ரொம்பவும் பிரம்மாண்டமாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பேக்ட்ராப் முதற்கொண்டு அவளை வந்துட்டு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது வளகாப்பு அன்னைக்கே விஜய்க்கு வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கான நிவின் சைட்லேருந்து ஒரு கால் ஒன்று வருது. ஸோ அப்படி நிவின் என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ வளகாப்பு அப்படிங்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வச்சு பார்க்கும்போது காவேரி ஆசைப்பட்ட மாதிரி பீச் சைடில் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. ஆக்சுவலி அது ஒரு மண்டபம் மாதிரி தான் இருக்குது. அதாவது ஐயப்பன், யமுனா அவங்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்க அந்த அப்டேட் வச்சு பார்க்கும்போது ஒரு மண்டபத்தில் தான் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு நாள் தான் ஷூட் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு. ஸோ இது எத்தனை நாளைக்கு அந்த இதுக்கு போக போகுது எபிசோட் அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு ஒரு வாரத்துக்கு திருவிழா மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். பட் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ நம்ம ப்ரெடிக்ஷனுக்குள்ளார போகலாம். ஆ வளகாப்பு அப்படிங்கும்போதே காவேரிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது கங்காக்கு திடீர்னு அவங்களோட வளகாப்பு ஞாபகம்லாம் வந்துடுது. ஸோ அந்த டைமில் வந்துட்டு ஒரு மேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போதும் சரி, எல்லா விஷயமும் நடந்த போதுமே குமரன் மேலே ஒரு கோவத்திலேயே உட்காந்துட்டு இருந்தது. அந்த ஒரு மொமெண்ட்டை நம்ம வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலையே அப்படிங்கிறத வந்துட்டு காவேரி அந்த இடத்துல எப்படி எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்களுக்கு புரியுது. அப்படியே அவங்க அப்செட்டாக உட்காந்துட்டு இருக்கும்போது மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்துட்டு காவேரி சிரித்து பேசிட்டு இருக்காங்க. நர்மதா கூடவே நின்று, அக்கா இது அழகாக இருக்குக்கா, அக்கா எனக்கும் மேக்கப் போட்டு விட சொல்லுக்கா அப்படிலாம் வந்துட்டு நர்மதா பேசிட்டு இருக்கும்போது அப்படியே சிரிச்சுட்டே இருக்கவங்க திடீர்னு கங்காவை பார்த்துடுறாங்க. அக்கா என்னக்கா இங்கே வா, நீயும் மேக்கப் போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, நீயே போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. அக்கா வாக்கா, அன்னைக்கு உனக்கு மேக்கப் போட்டப்ப எவ்வளோ அழகா இருந்த, அதே மாதிரி போட்டுக்கலாம், உனக்கு தான் பிடிக்கும்ல வா அப்படிங்கிறாங்க. இல்லடி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. என்னக்கா இப்போ உன் பிரச்சனை, எதுக்கு இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க, உன் வளகாப்பு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வராமல் இருக்குமாடி, இந்த டைமில் எனக்கு மேக்கப் போடும்போது கூட இந்த டைமெல்லாம் நான் ஒவ்வொன்றையும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாமல் குமரன் மாமா மேலே கடுப்பு கடுப்பாக யோசிச்சுக்கிட்டு அதை ஒரு இதாவே நான் பார்க்கல, வந்ததுக்கப்புறமும் அந்த இதை வந்து நான் ஸ்பாயில் பண்ணிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. இதை தான்க்கா நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த மாதிரி நீ பண்ணாதக்கா, இது திரும்ப லைஃப்பில் கிடைக்காது, நீ ஸ்பாயில் பண்ணுறன்னு நான் அப்போவே சொன்னேன், நீ கோவத்தில் எங்கே காது கொடுத்தே கேட்க மாட்டேன்ட்டல அப்படிங்கிறாங்க. புரியுது காவேரி, நான் மட்டும் அன்னைக்கு பேசாமல் இருந்திருந்தா குமரன் மாமா என்னை விட்டு போயிருக்கவே மாட்டாருல்ல அப்படிங்கிறாங்க. உடனே கூடவே சாரதாமா நின்றுட்டு, சரி விடுடி, இப்போ என்ன ஆகிப்போச்சு, குமரன் தம்பி உனக்காக சம்பாதிக்க தானே போயிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, தம்பி உன் போ பாப்பா பிறக்கிறதுக்குள்ளாரே வந்துருவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கீழே போயிடுறாங்க. ஸோ முத்துமலர் அந்த இடத்துல வந்துட்டு, என்னம்மா காவேரி ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக தைச்சிருக்கேன்னா உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படிங்கிறாங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ப்ளவுஸ் வந்து நியூ மாடலில் தைப்பேன்னு தான் சொன்னீங்க, ஆரி ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியுமா, எனக்கும் ஏதாவது வருமானம் வேணும்ல, உங்கள் அப்பா சம்பாதிக்கிற காசை உங்களுக்கும் கொடுக்கணும் எனக்கும் கொடுக்கணும், அவர் சம்பாதிக்கிற காசை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுமா, அதனால தான் நாங்களும் சின்ன சின்ன வேலையெல்லாம் அப்பப்போ பார்த்துட்டே இருந்தோம். அப்போ அந்த டைம்ல எல்லாம் சிந்து படிச்சுட்டு வேற இருந்தாளா, அதனால அப்படியே நான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு தான்மா இதெல்லாம் நான் பண்ணேன், உனக்கு பிடிச்சிருக்கா ப்ளவுஸு அப்படிங்கிறாங்க. சூப்பராக தைச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ விஜய் கிட்ட வந்துட்டு பாட்டி சீக்கிரமாக வர சொல்லுடா காவேரியை, டைம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ நான் போய் பார்க்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வராரு. மேலே வந்தோடனே விஜயோட காஸ்டியூமை பார்த்தோன்னே காவேரிக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. என்னை விடு, இன்னைக்கு நீ தான் ஹீரோயினு, எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா நீ பார்க்குறதுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ளவுஸு அவங்க தாங்க தைச்சி கொடுத்தாங்க அப்படின்னும்போது ஆ நல்லா பண்ணியிருக்காங்கல்ல காவேரி, பரவாயில்லையே ஆளாளுக்கு கையில் ஒரு இந்த தொழிலை வச்சுட்டு தான் இருந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கீழே கூப்பிட்றாங்க, அதை சொல்ல தான் நான் வந்தேன் மறந்துட்டேன் பாரு அப்படிங்கிறாங்க. இதோ வந்துட்டேங்க அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிளம்பி எல்லாருமே கீழே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது கரெக்டாக விஜய்க்கு கால் வருது. ஸோ கால் வந்த உடனே அப்படியே பார்த்துட்டு நிவன்னு பார்த்துடுறாரு. பார்த்துட்டு ஓகே காவேரி நீங்கள் எல்லாம் போயிட்டுருங்க, இதை நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் வந்துருங்க கூப்பிடுறாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே ஏதோ உடனே வந்துடுறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அனுப்பி வச்சுட்டு அவர் கால் வரவும் அட்டன் பண்ணிட்டு ஆ நிவன் சொல்லுங்க நிவன் அப்படிங்கிறாங்க. விஜய் பிஸியாக இருக்கீங்களா அப்படின்றாங்க. இல்லை நிவன் ஒன்றும் இல்லை சொல்லுங்க அப்படின்னோடனே வளகாப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இப்போ தான் காவேரியை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன், ஏதோ காவேரி கீழே போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே நான் அப்போனா அப்புறம் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை சொல்லுங்கள் என்ன விஷயம், திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்னாச்சு, ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படிங்கிறாங்க. அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் விஜய் கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் என்னாச்சு, ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சா, குமரன் பிரதர் எங்கே இருக்காருன்னு அப்படின்னோடனே விஜய் அது வந்துட்டு அப்படின்னு இழுக்கிறாரு. என்ன நிவன் ப்ளீஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இல்லை இந்த டைமில் சொல்லி உங்களை டென்ஷன் படுத்தணுமான்னு தான் அப்படின்னோடனே என்னாச்சு நிவன் ஏதாவது அப்படின்னு இழுக்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே விசாரிச்சுட்டேன் ஃபுல்லாகவே, இங்கே ஒர்க் சைட்லேயும் அவர் இல்லை, அவர் இருக்கிறது இப்போது ஜெயிலில் இருக்காராம் விஜய் அப்படிங்கிறாங்க. ஜெயில்லையா, குமரன் பிரதரா, எப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒரு பெரிய கதை விஜய், குமரண்ணனை வேணும்னே இப்படி சிக்க வச்சு ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. வேணும்னு சிக்க வச்சா யார் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ளே கீழே பாட்டி இருந்துட்டு விஜய் என்ன பண்ணுற, காவேரியே வந்துட்டா சீக்கிரம் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சரி ஓகே விஜய் நீ உங்களை கூப்பிடுறாங்க போல இருக்கு, நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே நான் இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு திரும்ப கூப்பிடுறேன், ஏதாவதுன்னா நீங்கள் எப்போ வேணால் எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே நான் கூப்பிடுறேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி கீழே வந்ததுக்கு அப்புறமா வளகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக போகுது. விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் காவேரியோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா அதுக்கு கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவுமே ஹாப்பியாக அவங்க எல்லாருமே வந்துட்டு கலந்துட்டு போகிறது ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் விஜய்க்கு வந்துட்டு எப்போ ஃபங்க்ஷன் முடியும், என்ன நடந்துச்சுன்னு பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசனையில் இருக்காரு. எல்லாருக்குமே சாப்பிட உட்காந்துருக்கும் போது பார்த்தா விஜய் வந்துட்டு ஒழுங்காவே சாப்பாட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் அந்த யோசனையிலே இருக்கும்போது காவேரி வந்துட்டு ஏங்க என்னாச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ இதை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு ஊட்டி விடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சரின்னு எல்லாரும் சாப்பாடு ஊட்டி விடுறாங்களேன்னு சொல்லிட்டு விஜயும் போயிட்டு எல்லா சாப்பாடையும் வந்து காவேரிக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோடனே அங்கே அந்த சைடு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி இந்த டைமில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக விஜய் இந்த சைடு வந்துட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ கரெக்டாக நிவன் அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்கள் விஜய் என்னாச்சு ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சா அப்படிங்கிறாங்க.
ஆ ஒரு வழியாக முடிஞ்சிச்சு நிவன், இப்போ சொல்லுங்கள் என்னாச்சு அப்படின்றாங்க. அதான் விஜய், இந்த மாதிரி ஜெயிலில் இருக்க அண்ணன் நம்ம என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் சரி, எதுக்காக ஜெயிலுக்கு போனார், யார் அப்படி பண்ணாங்க, என்ன விஷயம், ஏதாவது விசாரிச்சிங்களா அப்படிங்கிறாங்க. நான் விசாரிச்சிட்டேன், இங்கேருந்து குமாரண்ணனை கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க தான் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு அவங்க கொடுக்குறாங்க, ஏன் எல்லாமே கரெக்டாக தானே அவர் பண்ணார் அப்படிங்கிறாங்க. இல்லை விஜய், அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் குமரண்ணனை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் இங்கேருந்து மலேசியாக்கே அவங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் குமரண்ணனை எல்லாத்தையும் நம்பி போயிட்டு இப்போ ஏமாந்துருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இங்கேருந்து கிளம்பி போச்சு இல்லை, அவங்க கொடுத்த டைமுக்கு முன்னாடியே வந்துட்டு குமரனை எல்லாத்தையுமே தைச்சு முடிச்சிருச்சான். அவங்க வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு தானே தைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட்டு கேட்டிருக்கு. அந்த இடத்துல அவங்க வந்து அப்போ தான் பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு கங்கா ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி அந்த டைமுக்குள்ளார அதை தைக்க முடிக்கல, அன்றைக்கி சாயந்தரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டுச்சுல, அப்போ வந்துட்டு அவங்க முடிச்சாதான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு மூணு வார்த்தையை வேற குமரனை விட்டுருச்சுல, அதெல்லாம் அவனுங்க மனசில் வச்சுட்டே இருந்திருப்பானுங்க போல. இங்கேருந்து அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே அவனுங்க வச்சு செஞ்சுருக்கானுங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன பெரியதாக இருக்குது, இவனுங்க பழி வாங்கணும்னா இப்படியெல்லாம் வேற பண்ணுவானுங்களா, அவன் எங்கே இருக்கான், இங்கே தானே இருக்கான் அப்படிங்கிறாங்க. இல்லை விஜய், நான் அங்கே ஃபுல்லாக விசாரிச்சுட்டேன், அங்கே அவனுங்க இல்லை, இங்கேயும் வந்து பார்த்துட்டேன் நான், நான் எப்படியோ தேடி வந்திருக்க விஷயம் யார் மூலமாவோ அவனுங்களுக்கு போயிருச்சு போல இருக்கு, இங்கேயும் நான் ஃபுல்லாக தேடிட்டேன், அவங்க சொன்ன இடத்த வச்சு பார்க்கும்போது இங்கேயும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிவின் இந்த இடத்துல நீங்கள் ஒன்று பண்ணுங்க விஜய், குமரண்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தார் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஒருத்தர் வந்தார் அப்படின்றாரு. அவரோட நம்பர் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அந்த நம்பரை வச்சு அவர் இப்போ எந்த இடத்துல இருக்காருன்னு மச்சு மட்டும் கொஞ்சம் ட்ராக் பண்ணி பாருங்கள். அவரை நம்ம பிடிச்சோம் அப்படின்னாலே ஒன் பை ஒன்னாக நமக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துடும். அவங்க வந்து கேஸை வாபஸ் வாங்கணும்ல, அப்போ தானே நம்ம வந்து குமரண்ணனை கூட்டிகிட்டே வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் அதே மாதிரி நம்பரை வச்சு அவருக்கு கால் பண்ணி பார்க்கும்போது கால் ரீச் ஆக முடியல. அதனால நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ஐயப்பனும் விஜயுமே போயிட்டு நேராக அவங்கள பார்க்க போகிறாங்க. பார்க்கும்போதுமே அவர் வந்து ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. என்ன விஷயம் நடந்துச்சு தயவு செஞ்சு சொல்லுங்கள், இந்த மாதிரி குமரன் பிரதர் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஜெயிலில் வச்சுட்டு இருந்தா அவங்க ஒய்ஃப் இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லும்போது, இங்கே பாருங்க பிரதர், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, குமரனோட ஃப்ரெண்டாக நான் இந்த ஹெல்ப்பை தான் பண்ணினேன், இதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் நாங்கள் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கும்போது, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அவங்க இருக்க இடம் எனக்கு தெரியும், ஆனால் நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் நான் தான் சொன்னேன்னு கா சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. சரி ஸோ வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக அவங்க இருக்கிறது வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு அவங்க அங்கே இருக்காங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக இவர் விட்டுறாரு. அங்கே போனோடனே எல்லாருமே வந்து ஓட பார்க்குறாங்க. டக்குன்னு அவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே லாக் பண்ணிடுறாங்க. கூடவே இந்த வாட்டி அங்கே கூட்டிகிட்டு போகிறனால ஹோட்டலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணாவையும் கூட கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே போனோடனே அவங்கள லாக் பண்ணிட்டு என்ன விஷயம் நடந்துச்சு, எதுக்காக குமரனை வந்துட்டு இப்படி பழி வாங்கணும்னு அங்கே போய் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக கேஸை வாபஸ் வாங்குங்க, நீங்கள் சொன்னதுனால தானே அங்கே வந்தாங்க, செஞ்சு முடிச்சோன்னே அதுக்கான சம்பளத்தை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிலாம் கேட்கும்போது அவங்க ரொம்பவுமே எதுவும் எல்லாம் பேசியுமே ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வலி தாங்க முடியாமல் அவர் வந்துட்டு சொல்லிடுறாரு, இங்கே பாருங்கப்பா, எனக்கும் அந்த பையனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொன்ன வேலையை அந்த பையன் முடிச்சிட்டாப்ல, நான் வந்து அந்த பணத்தை கொடுத்துடணும்னு தான் இருந்தேன், ஆனால் இதை வந்து எதுவும் செய்ய விடக்கூடாது, இந்த மாதிரி கேஸ் போட்டு உள்ளே வைக்கணும், மலேசியாவிலேருந்து இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒருத்தர் சொன்னனால தான் அதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கேருந்து சொன்னாங்களா, யார் சொன்னாங்க அப்படிங்கும்போது, நான் அவருக்கு கொடுக்குற சம்பளம் ஒரு பங்குனா எனக்கு அதை விட மூணு பங்கு பணம் கொடுத்தாங்க, அதனால அந்த பணத்தை வாங்கிட்டு நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் ரெண்டு அடி அடிக்கிறாரு. எப்படி உன்னால் இப்படிலாம் பண்ண முடியுது, அவர் அப்பாவி, அவரை போய் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களே, மரியாதையா உண்மையை சொல்லி, யார் அப்படி பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பசுபதி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பசுபதி இப்படிலாம் சொல்லியிருக்காருன்னா அப்போ பசுபதிக்கு இந்த விஷயம்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்லாம் ஒரு யோசனை போனாலும், இப்போ பசுபதி சொன்னார்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் செஞ்சிருவீங்களா, பணத்துக்காக ஏன் இப்படிலாம் இருக்கீங்க, ஒரு குடும்பமே அங்கே எப்படி இருக்குன்னு தெரியுமா, நானும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், உங்களுக்குலாம் அந்த இதெல்லாம் புரியவே புரியாது, பணம் கிடைச்சா போதும்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக நீ போய் அங்கே கேஸை வாபஸ் வாங்க, இல்லைன்னா இங்கேயே வந்துட்டு நீ பேசின எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இங்கேயே நான் போலீஸில் உன்னை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் எப்படியாவது பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு வழியாக சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு இன்னும் காவேரிக்கு அவர் சொல்லலை. ஏன்னா வீட்டில் வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி போனவர் இன்னும் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப நேரமாக தேடிட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது விஜய் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அவங்க பயந்துடுறாங்க. ஸோ விஜய் இந்த இடத்துல காவேரி எனக்கு ரொம்ப நேரமாக கால் பண்ணிகிட்டே இருக்கா, நான் கால் எடுக்காமல் இருக்கேன், அவங்க வீட்டில் எல்லாருமே பயந்துருவாங்க, முக்கியமாக காவேரி பயந்துருவா, அதனால கிருஷ்ணா நீயும் ஐயப்பனும் இருந்து இந்த வேலையை கரெக்டாக முடிங்க, நான் எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே உடனே கால் பண்ணுங்கள், நான் வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பேசுகிறேன், இல்லை நான் திரும்ப வரணும்னாலும் சொல்லுங்கள், நான் வீட்டுக்கு போயிட்டு தலையை காட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு குமரனை அங்கேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர போகிறாங்க என்ன ஏதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.